அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக இரண்டாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த அற்புதமான உபவாச நாள் என்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த மாதம் இந்த நாளோடு முடிகிறது. இந்த நாளிலும் நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த மாதம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய திருச்சபை ஊழியங்களையும் தேசத்தையும் அவர் நடத்தி கொண்டு வந்ததை நினைத்து சிறப்பாக நன்றி சொல்லி அதிக நேரம் துதிக்க வேண்டும். எனவே இந்த நாளில அதிகமான நன்றி சொல்லி துதிப்பதை மறந்து விடாதீர்கள், உங்க குடும்பத்தை தேவன் காத்ததுக்காக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள். சுவிசேஷத்துக்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதுக்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சுவிசேஷத்தின் ரகசியம் என்ற வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் திருச்சபையாருக்கு சொல்கிறார். சுவிசேஷத்தின் ரகசியம் என்ன என்று கேட்டால் மனம் திரும்புதல். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார், சுவிசேஷத்துக்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற என்ற வார்த்தையை சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணமும் ஆர்வமும் வாஞ்சையும் நமக்குள்ளாக பெருக வேண்டும். அவர் எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய அன்பை அறிவிக்கிற ஒரு ஊழியக்காரர் திருச்சபை மக்களை பார்த்து, எபேசு திருச்சபை மக்களை பார்த்து எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்கிறார். அது எதற்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை அதையும் குறிப்பிடுகிறார். இந்த சூழ்நிலையில அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஏகப்பட்ட சரீரத்துல பிரச்சனை, ஒரு முள் கொடுக்கப்பட்டது, அது நாள்தோறும் என்னை எழும்ப விடாதபடி கொட்டுகிறது அப்படிலாம் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த சூழ்நிலையில சரீர பிரகாரமான பிரச்சனை இருக்கு, அவர் சிறைச்சாலையில இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய எபேசியர் திருச்சபை மக்களுக்காக எதற்கு ஜெபிக்க சொல்றாருன்னா, நான் சுவிசேஷத்தை தைரியமா வாயை திறந்து சொல்லணும், அதற்காக விண்ணப்பம் பண்ணுங்க அப்படிங்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் எதற்காக ஜெபிப்போம் என்று சொன்னா, என் பிரச்சனை மாறட்டும், ஊழியம் வளரட்டும், அதுக்கு தானே சொல்லுவோம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை சற்று வித்தியாசமா இருக்கு. ஆண்டவர் எதற்காக என்னை அழைத்தாரோ அந்த சுவிசேஷத்தை, அந்த ரகசியத்தை நான் தைரியமா பேசணும், அது வாயை திறந்து பேசணும். அதற்காக அந்த சமயம் எனக்கு நல்ல வாக்குகளை கர்த்தர் கொடுக்கணும். யார்கிட்ட எப்படி பேசணும், அந்த வார்த்தையை கொடுக்கும்படியாக எனக்கு விண்ணப்பம் பண்ணுங்க அப்படிங்க. இதுல இருந்து நம்மளும் கற்றுக்கொள்ள வேண்டிய என்ன தெரியுமா? நீங்க ஒரு ஊழியரை பார்க்கலாம், நமக்கு சபை மக்களுடைய ஜெபம் நமக்கு ரொம்ப அவசியம். எவ்வளவு பெரிய ஆளா இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஊழியத்தை செய்யலாம், நம்முடைய சபையார் நமக்கு ஜெபம் பண்ணணும். ஜெபத்துல ஒருவருக்கு ஒருவர் நம்ம தாங்க வேண்டும். இந்த சுவிசேஷத்தை ரகசியம் என்னன்னு கேட்டா, புதிய ஏற்பாட்டு காலத்துலதான் அது நிறைவேறுகிறது. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது, இயேசு ஜனங்களுக்காக பாவத்துக்காக மரித்தது, அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டது, மூன்று நாள் கல்லறையில் இருந்தார், மீண்டும் உயிரோடு கூட மூன்றாம் நாள் எழுந்தார், நாற்பது நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார், மீண்டும் அவர் வரப்போகிறார். இந்த ரகசியத்தை சொல்லணும். மக்களினுடைய பாவத்தை நீக்க இயேசு மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க முடியும். வேற எந்த பரிகாரமோ வேற எந்த காரியங்களோ மன்னிக்க முடியாது. காரணம், அவர் மன்னிக்க தான் இந்த உலகத்தில் வந்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னா, அந்த சுவிசேஷத்தின் ரகசியத்தை நான் மற்றவங்களுக்கு சொல்லுவேன். ஆண்டவர் தைரியமா சொல்ல எனக்கு வாயை திறந்து பேச எனக்கு அந்த வாக்கை கர்த்தர் கொடுக்கணும், தைரியமா பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கணும். நீங்க சாதாரண விசுவாசியா இருக்கலாம், ஒரு திருச்சபை போதகரா இருக்கலாம். நாம் இந்த ஊழியத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலே தனக்கு பிரச்சனைகள், சரீரத்துல ஆஹ் பிரச்சனைகள், பாடுகள் இருக்கும்போது அவர் சொன்னது சுவிசேஷத்தை ரகசியத்தை நான் சொல்லணும். இன்னைக்கு நம்ம தீர்மானிப்போம், நான் இந்த வேலையை செய்வேன், சுவிசேஷத்துடைய வேலையை செய்வேன். என் வீட்டை சுற்றிலும் நான் பழகுற இடங்கள்ல எத்தனையோ பேர் பாவத்தோடு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, பாவத்தினால தற்கொலை பண்றாங்க. எத்தனையோ வாலிப சமுதாயம் பாவத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நான் இந்த சுவிசேஷத்தோட ரகசியத்தை, இயேசு உங்க பாவத்தை மன்னிப்பாரு, உங்க அந்த வாழ்க்கை நல்லா மாறு என்பதை நான் சொல்லுவேன். இவரை ஏற்றுக்கொண்டா உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவான்னு சொல்லி தைரியமா சொல்லுவேன். எனக்கு அப்படிப்பட்ட வாக்கு கொடுக்கப்படட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க தீர்மானம் எடுங்க. எனக்காக ஜெபிக்கிற மக்களையும் கர்த்தர் எழுப்படும் சொல்லி வாஞ்சிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையார்ட்ட வேண்டிக் கொண்டது போல நாங்களும் ஆண்டவரே திருச்சபை மக்களுடைய ஜெபத்துல ஆண்டவரை எங்களுக்கு ஒத்தாசையை இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஒருவருக்கு ஒருவர் ஜெபத்துல தாங்க உதவி செய்யுங்க. உம்முடைய சுவிசேஷ வேலையை நாங்கள் தைரியமாய் வாயை திறந்து ஆண்டவரே ஏற்ற வார்த்தைகளை சொல்லி பேச அந்த வாக்கை கர்த்தர் எங்களுக்கு தருவீரான் ஜெபிக்கிறேன். வார்த்தையை தருவீரான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஊழியத்தை இன்னும் அநேகருக்கு செய்து அநேக மக்களை கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு திருச்சபைக்கு நேராய் நடத்த கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இன்னும் அநேக மக்கள் ரட்சிக்கப்படாமல் எங்களை சுற்றி இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களோடு பழகுகிறோம். ஆனால் இந்த ரகசியத்தை சொல்ல இந்த நாளில் எங்களை அனுக்கிரகம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேலையை செய்ய உதவி செய்யுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.